வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையோடு நியாயமான பிரார்த்தனைகள் அனைத்துமே கண்டிப்பாக கைகூடும். இன்றைய பதிவில் மலர்களின் ஆன்மீக சக்தி. நம்முடைய இறை வழிபாட்டில் மலர்கள் முக்கிய இடம் பெறுகின்றன. அவை மென்மையாகவும் சூட்சமமாகவும் இருப்பதால் ஆன்மீக சக்தியை பெற்றுக்கொள்ளும் தன்மையுடையதாக உள்ளன. தெய்வீக அன்னை சுமார் 800 மலர்களுக்கு ஆன்மீக பெயர் சூட்டி அவற்றின் தன்மையை விரிவாக விவரித்துள்ளார். மலர்கள் நம் மனதை ஒருமுகப்படுத்தும் திறனை அதிகரிக்க வல்லது. அப்படி மனதை எளிதில் ஒருமுகப்படுத்த இயலாதவர்கள் மலர்களின் உதவியை நாடலாம். ஒருவர் தன் மாமனாரின் உதவியுடன் தொடங்கிய 6 தொழில்களும் நஷ்டமடைஞ்சது. அவர் நாகலிங்க பூ பொதுவாக சிவன் கோவில்களில் காணப்படுகிறது. அந்த திவாலான மனிதன் நாகலிங்க பூவை இறைவனுக்கு சாத்தி வழிபட்ட பிறகு ஒரு வேலை கிடைத்தது. மறுநாளே அவருடைய சம்பளம் 2 மடங்காக உயர்ந்தது. நாகலிங்க பூக்கு அவ்வளவு சக்திங்க. அந்த பூ கிடைக்கிறதே அபூர்வம். நம்ம அந்த பூ கிடைச்சதுன்னா அந்த பூவை தொடர்ந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு வச்சு நம்ம பிரார்த்தனை செஞ்சு வந்தால் நம்மளுடைய கடன் அடைவது மட்டும் இல்லை, நம்மளுடைய பிரச்சனைகள், பண பிரச்சனைகள் அனைத்திற்கும் தீர்வு கிடைக்கும். வேலை கிடைக்கும், அதுக்கப்புறம் சம்பள உயர்வு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். இதெல்லாம் அந்த நாகலிங்க பூக்கு உண்டு. அது லக்ஷ்மி கடாட்சத்தை தருவதாக ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. நாகலிங்க பூ பொதுவாக சிவன் கோவிலில் கிடைக்கும். அதே மாதிரி காடுகள்லாம் இருக்கும் இல்லைங்களா, ஃபாரஸ்ட், அந்த இடத்துலலாம் இந்த மரம் நிறையவே இருக்கும். மனிதர் நாகலிங்க பூவை இறைவனுக்கு சாத்தி வழிபட்ட பிறகு ஒரு வேலை கிடைத்தது. சம்பளமும் அவருக்கு இரட்டிப்பாக கிடைத்தது. அந்த மலரை அதிகமாக சேகரித்து இறைவனுக்கு சமர்ப்பித்ததால் 2 வருடங்களில் அவரது வருமானம் அவரது ஊதியத்தை போல் 16 மடங்கு உயர்ந்தது. ரொம்ப உண்மையான ஒரு சம்பவம்.
வேலையே இல்லாமல் எங்கள் தெருவில் ஒரு தெரிஞ்ச பையன் பேப்பர் போட்டுட்டு இருந்தாங்க. படிப்பு வந்து கம்மி, வேலை எங்கேயும் கிடைக்கல. பேப்பர் வீடு வீடுக்கு போடுறது, பால் போடுறது, எந்த மாதிரி செஞ்சிட்ருந்தாங்க. ஸ்ரீ அன்னையை பற்றி அவங்க குடும்பத்தில் தெரிஞ்சுக்கிட்டாங்க ஒருவர் மூலமாக. அவங்கள நீங்கள் வழிபடுங்க, உங்களோட கஷ்டம் தீரும் என்று. அந்த பையனும் ஸ்ரீ அன்னையை பற்றி நிறைய விஷயங்களை அவங்க அப்பா தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதன் மூலம் இந்த பையனும் தெரிய ஆரம்பித்தது. அவன் என்ன யோசித்தான், நாகலிங்க பூ இவ்வளோ சக்தி வாய்ந்த பூ, இதை வந்து நம்ம மதருக்கு வச்சு பிரார்த்தனை பண்ணலான்ட்டு அவன் பிரார்த்தனை பண்ணான். இதுவே இந்த பூவே நமக்கு தொழிலாக ஏற்படுத்தலான்ட்டு பூவை நிறையா கிடைக்கிற இடத்துல போய் சேகரித்து ஒரு மரத்துலேருந்து விழுங்கலாம் காலையில். அது ஏதோ ஒரு சென்னையில் ஒரு இடம், அது எனக்கு தெரியல, இப்போ ஞாபகம் இல்லை. அந்த நாகலிங்க பூ மரத்துலேருந்து இப்படி லைட்டாக குலுக்கி விட்டோம்னா கீழே விழும். பூ வந்து நிற்காது, அது அப்படியே கீழே அங்கங்கே கொட்டி கிடக்கும். அந்த பற்றி தெரிஞ்சவங்க தான் அந்த நாகலிங்க பூவை எடுப்பாங்க. இந்த பையன் என்ன செய்வான், அந்த பூக்கள் எனக்கு தெரிஞ்ச அந்த பையனுக்கு ஒரு 12-13 வயசுலேருந்தே நாகலிங்க பூவை கலெக்ட் பண்ணி வீடு வீடுங்களுக்கு, பேப்பர் போடுற வீடுங்களுக்கு அவங்க வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை வழிபடுறதை தெரிஞ்சிட்டும் அவங்கக்கிட்ட வந்து பொதுவாகவே நான் பூவும் கூட கொடுக்குறேன், என்ன பூ கொடுத்தோம் அப்படின்னா நாகலிங்க பூ அப்படின்னோடனே அந்த தெரிஞ்சவங்க அத்தனை பேரும் அவனிடம் சொல்லி வைத்தே நாகலிங்க பூ வாங்குவாங்க. முதல் ஒரு பூ 3 பூ 10 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நாகலிங்க பூ தட்டுப்பாடு வரும்போது ஒரு பூ வந்து 5 ரூபாய், 2 பூ 10 ரூபாய் என்று அந்த பையன் வந்து நிறைய கஸ்டமர், நிறைய பேர் அந்த பையனுக்கு பூ வாங்க நிறைய பேர் ஆரம்பித்தாங்க. இதனால் அவங்களுக்கு வந்து இது பூ டெய்லி கொடுக்குறது மாதமான ஒரு தொகை அந்த பையனுக்கு கிடைக்கிது. பூ காசு கொடுத்து வாங்கலை, மரத்திலிருந்து சேகரித்து கொண்டு வருது. அது பெரிய விஷயந்தான், கஷ்டப்பட்டு உழைச்சி கொண்டு வராங்க இல்லையா. ஸ்ரீ அன்னை தான் அதுக்கு வழிவகுத்தாங்க. நிறைய நாகலிங்க பூ வந்து காலையில் 5 மணிக்கே 4:30க்கெல்லாம் அந்த இடத்துக்கு போயிடுவாங்க. அங்கே இருக்கிற பூவெல்லாம் சேகரித்து வந்து வீடுங்களுக்கு 8 மணிக்குள்ளே விநியோகம் பண்ணிவிட்டு ஒர்க்குக்கு போயிடுவாங்க. அந்த பையன் படிப்பு வந்து கம்மி தான்.
அந்த பையன் வாழ்க்கையில் எவ்வளவு முன்னேற்றம்னா, ஒரு மெக்கானிக்கு இதில் வந்து ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணாங்க. இந்த வேலை ஒரு பக்கம், பூக்கள் கொடுக்கறது ஒரு பக்கம், அங்கே மெக்கானிக் தொழிலை தான் கற்றுக்கிட்டு அதே மாதிரி செல்ஃபோன் சர்வீஸ் பண்ணுற தொழிலையும் கற்றுக்கிட்டு தனியாக கடை வச்சு இப்போ அதுக்கு பூவையும் விடுறதில்ல, அதையும் அதனால தானே முன்னேற்றம் வந்தது. பூக்கள் ஒரு பக்கம் அவங்க கேட்குறவங்களுக்கு பூ கொடுக்கறது, இந்த பையன் சைக்கிளில் வந்து பூ கொடுத்துட்டு இருந்தாங்க. நாளடைவில் பைக் வண்டி TVS 50ல் வந்து பூ கொடுத்தாங்க. அடுத்து பைக்கே வாங்கிட்டு தான் அந்த பையன் பைக்கில் வந்து பூக்கள் எல்லாம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அந்த பையனோட வாழ்க்கையில் ஸ்ரீ அன்னை வந்து பூக்கள் மூலம் அந்த பையனுக்கு எவ்வளோ பெரிய பாக்கியத்தை கொடுத்துருக்காங்க. தனியாக ஒரு கடை வச்சு தனியாக பிஸ்னஸ் பண்ணுற அளவுக்கு அந்த பையன் வந்து வளர்ந்துட்டாங்க. அதே மாதிரி சைடில் வந்து ஏசி மெக்கானிக்கும் கற்றுக்கிட்டு ஒருத்தர்கிட்ட வேலை செஞ்சு அந்த தொழிலை கற்றுக்கிட்டு தானே ஏசி சர்வீஸ் பண்ணுறது சூப்பராக பண்ணுவாங்க. இதுதான் ஸ்ரீ அன்னை வந்து அன்பர்களுக்கு கொடுக்கும் அருள்மழை என்று சொல்வது. கண்ணறிய அந்த பையன் வளர்ச்சியை நான் பார்த்தேன். அவங்கக்கிட்ட நானும் நாகலிங்க பூ தொடர்ந்து வாங்கிட்டு இருந்தேன். ஒரு கட்டத்தில் தான் நாகலிங்க பூ வந்து கிடைக்காம போயிடுது. அதுக்கப்புறம் வந்து அந்த பையன் நல்லா வளர்ச்சி அடைந்து வாழ்க்கையில் நல்லபடியாக செட்டில் ஆனாங்க. இது வந்து ஸ்ரீ எதற்கு சொல்கிறேன்னா, ஸ்ரீ அன்னையோட அருள், அபரிமிதமான அருள் வந்து அந்த பையனுக்கு கிடைத்தது. அந்த பையனுக்கு மட்டும் இல்லைங்க, ஸ்ரீ அன்னைக்கிட்ட வர அத்தனை அன்பர்களுக்கும் அபரிமிதமான அருளை ஸ்ரீ அன்னை வாரி வழங்குவாங்க. இது வந்து கண்ணறிய நிறைய என் வாழ்க்கையில் நிறைய நான் பார்த்துட்டேன். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்துருக்காங்க. படிக்காத மாணவன் ஜீரோ தான். எனக்கு தெரிஞ்சு அவங்க ஒரு ஃப்ரெண்டோட மகன் என்னோட மகன் ஒரே கிளாஸில் படித்தாங்க. நாங்கள் 2 பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம். அந்த குழந்தைங்க 2 பேர் ஃப்ரெண்ட்ஸ் ஆனாங்க. என் மகன் அதிக மார்க் எடுப்பாங்க, அவங்க மகன் வந்து 0 போட்டு மிஸ்ஸு வந்து 100க்கு 0ன்னு போட்டு கொடுப்பாங்க. அவங்க என்கிட்ட வந்து ரொம்ப வருத்தப்பட்டாங்க, இந்த மாதிரி என் மகன் படிக்கலை, நான் அவனை எப்படி படிக்க வைக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. என் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பற்றி அவங்கக்கிட்ட சொல்லி, அவங்கக்கிட்ட படத்தை கொடுத்து பிராத்தனை செய்ய சொல்லி நான் கொடுத்தேன்.
அவங்க அதே மாதிரி வீட்டில் தனியாக வச்சு பூக்கள் அடுக்கி ஊதுபத்தி ஏற்றி பிரார்த்தனை செஞ்சு வந்தாங்க. ஆனால் ஆனுவல் எக்ஸாமில் மிஸ்ஸு சொன்னாங்க, கிளாஸ் மிஸ்ஸு, அவன் தேறுவதே ரொம்ப கடினம், அதனால் நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, இந்த எக்ஸாம் நல்லா எழுதுனாதான் அவன் தேர்ச்சி பெற முடியும் என்று. அந்த தாய்க்கு எப்படி இருக்கும், கண்ணில் இருந்து தண்ணீர் மல்க அவங்க அழுகுறாங்க. கவலைப்படாதுங்க, நீங்கள் நம்பிக்கையாக மதரை ப்ரே பண்ணிட்டு வாங்க, ஸ்ரீ அன்னையை பிரார்த்தனை செய்யுங்க, கண்டிப்பாக உங்கள் மகன் கண்டிப்பாக ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அருளால் உங்கள் மகன் வந்து நல்ல மதிப்பெண் பெறுவான் என்று நான் ஆறுதலாக சொல்லி அனுப்பினேன். அவங்க கிளாஸ் மிஸ்ஸுக்கு என் மகன் நன்றாக படிப்பதனால் அவங்க எனக்கு வந்து நல்ல ஒரு தோழியாக இருந்தாங்க. நல்லா மனசு விட்டு எல்லாமே பேசுவாங்க. அவங்களுக்கு ஒரு 28 வயது இருக்கும். நான் கேட்டேன், உங்களுக்கு குழந்தை இருக்கான்ட்டு. அவங்க கண்களிலிருந்து கண்ணீர் வந்தது. ஏன்னு கேட்டேன். எனக்கு வந்து திருமணமே ஆகவில்லை, திருமணம் கூடி வரவில்லை, ரொம்ப வருஷமாக பார்த்துட்ருக்காங்க, எதுவுமே அமையவில்லை என்று. அவங்க கிட்டேயும் வந்து ஆறுதல் வார்த்தை சொல்லி, மதரை வந்து நீங்கள் கும்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வரன் அமையும் என்று ஸ்ரீ அன்னையை பற்றிய புத்தகங்களை அவங்கள படிக்க சொல்லி கொடுத்தேன். அவங்களும் அதே மாதிரி நம்பிக்கையோடு ஏற்று மதரை கும்பிட ஆரம்பித்தாங்க. ஆனுவல் எக்ஸாம்லாம் முடிஞ்சு லீவ் விட்டாச்சு. அவங்களிடம் காண்டாக்ட் பண்ண முடியல, ரிசல்ட் வர்றது தான் பேலன்ஸு. ஒரு நாள் வீடு தேடி என் மகனின் கிளாஸ் மிஸ் வந்தாங்க, ஆசிரியர் வந்தாங்க. முக மகிழ்ச்சியோடு வந்தாங்க. என்னங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுட்டு, வீடு தேடி வந்திருக்கீங்களா, என்னுடைய பையன் நல்லா மார்க் எடுத்திருக்கான். அவனுக்கு என்ன, அவன் நல்லாவே மார்க் எடுத்திருக்கான், கவலையே படாதீங்க. 100க்கு எல்லாத்துலையும் 99 தான் எடுத்திருக்காங்க. என்னுடைய தோழியோட மகனோட பேரை சொல்லி, அவன் வந்து எப்படிங்க பாஸ் ஆயிட்டானா அப்படின்னு. அவன் நான் 100க்கு 70 80 மார்க் எடுத்திருக்கான், நல்ல மதிப்பெண் பெற்றிருக்கான்னு அவங்க சந்தோஷமாக சொல்கிறாங்க. அவங்க பாஸ் ஆகிட்டான். அவன் அந்த பையன் பேர் பிரகாஷ், பாஸ் ஆகிட்டான் என்று அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். ரொம்ப சந்தோஷமாக எடுத்து எனக்கு. அப்புறம் வந்து ரொம்ப சந்தோஷம் மிஸ், அவங்கக்கிட்ட சொல்லிட்டேங்களா, உங்களை பார்த்துட்டு நான் அவங்க வீட்டில் தகவல் சொல்ல போகிறேன். ஏன்னா நாங்கள் இருந்தது வந்து திருக்கோவிலூர் என்ற ஒரு குக்கிராமம். அந்த இடத்துல தான் ப்ரொமோஷன் ஆகி நாங்கள் வந்து கவர்மெண்ட்டு வேலையை கிடச்சி அந்த ஊருக்கு போனோம். அப்போ தான் இந்த நிகழ்வுகள்லாம் நடக்குது.
அவங்க ஒரு பத்திரிக்கை நிறுத்துறாங்க, திருமண பத்திரிக்கை. அவங்களுக்கு திருமணம் நிச்சயதார்த்தம் முடிஞ்சு திருமணம் பத்திரிகையும் அடிக்கப்பட்டு விட்டதும். அதற்கு அவங்க சந்தோஷமாக கொடுத்து கண்ணீர் மல்க சொல்கிறாங்க, என்னோட திருமணம் நிச்சயிக்கப்பட்டு விட்டது மேடம், இந்த தேதியில் திருமணம் இந்தாங்கன்னு சொல்லி பத்திரிக்கை. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அது மட்டும் இல்லை, 35 வயது வரைக்கும் திருமணம் ஆகாமல் இருந்து தாய் தந்தை இல்லாத பெண்ணும் ஒரு ஆசிரியர் தான் அந்த திருக்கோவிலூரில். அவங்களும் எனக்கு பழக்கம், எதிர் வீடு தான். அவங்களும் என்னை வந்து என் மதரை பற்றி, மதர் எங்கள் வீட்டுக்கு வரும்போது மதர் படங்கள்லாம் வச்சு நான் எப்போவுமே நிறைஞ்சி இப்போ பூக்கள் அடுக்கி நான் பிரார்த்தனை செய்வேன். அப்போ அவங்க கேட்கும்போது நான் சொன்னதப்ப என்ன ஒரு முறை அங்கே கூட்டிகிட்டு போங்கன்ட்டு. இந்த மாதிரி அவங்க கஷ்டத்தை சொல்லுவாங்க. எனக்கு அம்மா இல்லை, அப்பா இல்லை, அண்ணனின் பாதுகாப்பில் இருக்கிறேன், அண்ணன் சரி கிடையாது, எனக்கு வந்து திருமணம் மாப்பிள்ளை பார்த்து வைக்க யாரும் இல்லை என்று சொன்னாங்க. சரி, என்னை வந்து கூட்டிகிட்டு போங்க மதர் ஆசிரமத்துக்கு. நானும் அவங்கள கூட்டி கொண்டு போய் பாண்டிச்சேரிக்கு போயிட்டு அங்கேருந்து பக்கம் திருக்கோவிலூர்லேருந்து பக்கம் பாண்டிச்சேரி, அங்கே அவங்கள அழைச்சிட்டு போய் சமாதி தரிசனம் பார்க்க வைத்து மறுபடியும் நாங்கள் திரும்பி வந்தோம். கணவருக்கு ப்ரொமோஷன் கிடச்சி நாங்கள் சென்னைக்கு வந்துட்டோம். அந்த மிஸ் வந்து அவங்களும் கவர்மெண்ட்டு டீச்சர் தான். அவங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க சென்னையில் என்னை வந்து பார்க்க வந்தவங்க. அவங்க சொன்னாங்க, அந்த மிஸ்ஸுக்கு திருமணம் ஆகிவிட்டது என்று. எனக்கு ரொம்ப ஆச்சரியம், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆமாம், ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பாண்டிச்சேரிக்கு நீங்கள் கூட்டிகிட்டு போனீங்கன்னா அது போயிட்டு வந்து அவங்களுக்கு உடனே திருமணம் வந்து கூடி வந்துடுது, உங்களுக்கு தெரியாதானாங்க. நிச்சயமாக எனக்கு தெரியாதுங்க, அவங்கள பற்றி காண்டாக்ட் இல்லாமல் போயிடுத்தேன்ட்டு. அதற்கு அவங்க சொன்னாங்க, உங்கள் மூலம்தான் அவங்களுக்கு வந்து திருமணம் முடிஞ்சது ஸ்ரீ அன்னையின் தரிசனத்தால், அவங்க உங்களுக்கு தெரியப்படுத்தலையேன்ட்டு. பரவாயில்லைங்க, அவங்க திருமணம் சிறப்பாக நடக்கட்டும், ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட அருள் அவங்களுக்கு எப்பவுமே கிடைக்கும் என்று சொன்னேன். இதே மாதிரி என் வாழ்க்கையில் நிறைய பேருக்கு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பற்றி சொல்லி அவங்கள நம்பிக்கையாக வந்து பிரார்த்தனை பண்ணி நிறைய பிரார்த்தனைகள் நடத்தி கொடுத்துருக்காங்க மதர். அது சொல்லிகிட்டே போகலாம். வாழ்க்கையில் வந்து நிறைய பேர் வந்து நல்ல பலனை அடையிறது ரொம்பவே மகிழ்ச்சி. நம்ம சொல்லி அவங்க வந்து அதை எடுத்து செய்யும் பொழுது நம்ம மனசு எவ்வளோ சந்தோஷம். அவங்க நல்லா இருக்கட்டும், நல்லா இருக்கிறாங்க. அதே போல தான் ஸ்ரீ அன்னை கிட்ட வந்துட்டோம்னா நம்ம நினைக்கிறது எல்லாமே வந்து கைகூடும். மலரை அதிகமாக சேகரித்து இறைவனுக்கு சமர்ப்பித்தால் 2 வருடங்களில் அவரது வருமானம் அவரது ஊதியத்தை போல் பல மடங்கு உயரும்.
ஒரு வேலை செய்கிறவங்களோட பெண் கூட என்னிடம் வந்து தையல் பயிற்சிக்கு வந்தவங்க தான். இது ஏற்கனவே ஒரு பதிவு போட்டுருக்கேன். அந்த பெண் வந்து அவங்க வீட்டு சூழ்நிலை, அவங்க அம்மா வந்து வீட்டு வேலை செய்பவர்கள். அந்த வீட்டு சூழ்நிலைக்கு வந்து எல்லாருமே வந்து அவங்க உறவினர் யாரும் அவங்கள மதிப்பது இல்லை, யாரும் வருவது இல்லை என்று சொல்லி கண்ணீர் வடித்தார். அந்த பெண் வந்து வரும்போது ஏன்னா ஒரு அன்பான ஆறுதல் வார்த்தை சொல்லி ஸ்ரீ அன்னையை பார்த்துட்டு யார் இவங்கன்னு கேட்டால் அந்த டீட்டெயில்ஸ் சொன்னோன்னே அவள் வரும்போது நானும் இங்கே பிரார்த்தனை செய்யலாமா உட்காந்து கிளாஸ்க்கு வரும்போது தாராளமாக செய்யமான்வேன். ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் கூட உட்காந்து பிரார்த்தனை பண்ணிட்டு போவாங்க. எனக்கு அதே மாதிரி படம் வேண்டும் மேடம் சொன்னாங்க. ஒருவருக்கு ஒருவர் ஸ்ரீ அன்னையின் படம் கொடுப்பது தவறு இல்லை. அதாவது என்னன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒருத்தர்கிட்ட ஸ்ரீ மதரோட படமும் ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட படமும் கொடுக்குறீங்க. அவங்க அதை ஏற்று நம்பிக்கையோடு பிரார்த்தனை செஞ்சு அவங்க வணங்கி வந்தால் ஒன்றுமில்லை. ஒரு முறை நான் ரோட்டில் நடக்கும்பொழுது ஸ்ரீ அன்னையின் படம் என் காலில் தட்டுப்பட்டது. ஏதோ ஒரு படம் என்று எடுத்தால் ஸ்ரீ அன்னை. மனசே அப்படியே வலிச்சது. அந்த படம் வந்து கீழே விழுந்தது, தெரியாமல் விழுந்ததான், தெரிஞ்சு போட்டார்களான்னு தெரியல. அந்த படத்தை மிதிச்சிட்டு எத்தனை பேர் போவாங்க, எவ்வளோ ஒரு கொடுமையான விஷயம். அந்த படத்தை நான் எடுத்து பத்திரம் பண்ணி வச்சுக்கிட்டேன். அந்த படத்தில் வந்து அழுக்கு வேற இருந்தது, பரவாயில்ல, நான் தொடச்சி என்கிட்ட ஸ்ரீ அன்னையே வச்சுக்கிட்டேன். அந்த மாதிரி ஒருத்தர்கிட்ட ஸ்ரீ தெய்வத்தை ஒப்படைக்கும் பொழுது அவங்க பாதுகாப்பாங்களா, அவங்க ஏற்று நடப்பாங்களா என்று நாம் கவனித்து பார்த்து தான் கொடுக்க வேண்டும். இல்லைன்னா அவங்க கிட்ட ஒரு சாஸ்திரத்துக்கு ஒரு 5 ரூபாய் இல்லை 2 ரூபாய் 1 ரூபாய் வாங்கிட்டு நீங்கள் மதர் படம் கொடுங்க. கூடுமான வரைக்கும் அவரவரே மதர் படம் வாங்குவது சிறப்பு என்று தான் நான் சொல்லுவேன். அதனால் வந்து அந்த பெண்ணு வந்து கேட்டால் மதர் படம் நான் சொன்னேன், இந்த நிகழ்வுகளை சொன்னேன், நீ நினச்சி வேண்டிக்கோமா உன்கிட்ட வருவாங்கன்னு. அந்த பெண் ஸ்ரீ அன்னையிடம் மனமுருகி வேண்டினான். ஏதோ ஒரு புத்தகம் கடையில் வாங்கினாங்க. அந்த புத்தகத்தில் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படம் அவளுக்கு கிடைத்தது. அதை அச்சிடப்பட்ட படம். அவளுக்கு சந்தோஷம் சொல்லவே முடியல. என்கிட்ட ஓடி வந்து, அக்கா இங்கே பாருங்க எனக்கு கிடச்சிட்டாங்க சொல்லிட்டு அதை லேமினேஷன் பண்ணி எடுத்து வீட்டில் வச்சு பூஜை செஞ்சான்.
அவளுக்கு எப்பேற்பட்ட வாழ்க்கையை ஸ்ரீ அன்னை கொடுத்தாங்க தெரியுங்களா? அந்த பெண் எல்லார் வீட்டிலையும் இருக்கிற பூக்களை அனைத்துமே தெருவோர பூக்கள் வீணாக போகும் இல்லைங்களா? சைடில் செடி வச்சுருப்பாங்க, கீழே ரோட்டு பக்கமாக தொங்கி கீழே கொட்டும். எல்லா பூக்களையும் சேகரித்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு படங்கள் முன்னாடி வச்சு ஊதபத்தி ஏற்றி அவள் கும்பிட்டான். அவளுக்கு படிப்பு இல்லை, 9th தான் படிச்சிருக்கான் அந்த பெண். ஆனால் ஸ்ரீ அன்னையோட அருளால் அவளுக்கு டாக்டர் மாப்பிள்ளை கிடச்சது. அவங்க உறவுக்கான கார பையனே டாக்டரு. அவங்க டாக்டர் மாப்பிள்ளையே இந்த பெண்ணை விரும்பி ஏற்றுக்கொண்டான். ஸ்ரீ அன்னையின் அருள் என்று சொல்வதை தவிர வேறு என்னங்க சொல்ல முடியும்? அந்த பெண் எங்கிருந்தாலும் நல்லா இருப்பாங்க. ஸ்ரீ அன்னையை ஏற்ற பின் அவங்க வாழ்க்கையில் எப்பவுமே சந்தோஷம்தான் இருக்கும். நாகலிங்க பூவில் வெள்ளை நிற நாகலிங்க பூ வந்து இருக்குது. தன்னலமற்ற சுபிஷம் தரும் பூ என்று சொல்லப்படுகிறது. மல்லிகை தூய்மையையும் ரோஸ் சரணாகதியையும் பருத்தி ரோஜா தெய்வ அருளையும் காகித பூ பாதுகாப்பையும் தரவல்லது. இது எல்லாம் இப்போ நான் சொல்லப்பட்ட பூக்கள் வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த பகுதி அந்த பூக்கள் நமக்கு எல்லா பூவும் கிடைக்காது. மதர் வந்து 800 பூக்கு மேலே பெயர் சூட்டியிருக்காங்க. அத்தனை பூக்களும் கிடைக்காது இல்லைங்களா? நமக்கு இந்த பூக்கள் வந்து ரெகுலராக கிடைக்கக்கூடிய பூக்கள் எல்லாத்துமே வந்து நல்ல வாழ்க்கைக்கு உகந்ததாக ஸ்ரீ அன்னை சொல்லியிருக்காங்க. ஆன்மாவை அழைப்பவர்களுக்கும் பாதுகாப்பு மலர் பிரபலமடைந்துள்ளது. மக்கள் வெளியூர்களுக்கு செல்லும்போது விபத்துக்குள்ளாகாமல் இருக்க இந்த மலர்களை எடுத்துக்கொண்டு போகிறார்கள். இப்படிப்பட்ட மலர்களின் தன்மையை பற்றி பல நிகழ்ச்சிகள் உள்ளன. ஒரு பெண்மணி நாகலிங்க பூவை பற்றி தெரிந்து தன் குறைந்த வருமானத்தை பெருக்கிக் கொள்ள அந்த மலரை வைத்து வழிபட்டு வந்தார். ஆனால் அதனால் எந்தவித பலனும் கிடைக்கவில்லை என்று மிகவும் விரக்தி அடைந்தார். அதற்கு காரணம் வீட்டில் அசுத்தம் சுபிஷத்தை கொண்டு வருவதை தடுத்தது. வீட்டை சுத்தம் செய்யவில்லை, தூசி தும்புமாக இருந்தது. அவருடைய வருமானம் திடீரென்று அதிகரிக்க தொடங்கியது. ஒரு வருடத்தில் வீடு வாங்கும் அளவிற்கு வருமானம் உயர்ந்து வீடும் வாங்கினார். ஒரு குறிப்பிட்ட மலர் கிடைக்கவில்லை என்றால் அந்த மலரை மானசீகமாக நினைத்து சமர்ப்பித்து வழிபட்டு வந்தால் அதே பலனை அடைய முடியும். மனசோர்வு என்பது எல்லோருக்கும் பொதுவானது. சாமந்தி பூ வந்து உடலுக்கு சக்தியை கொடுப்பதாகும். இந்த மலரை கையில் எடுத்து வைத்து கொண்டு பிரார்த்தனை செய்தால் சக்தி தன் உள்ளே இறங்குவதை உணரலாம் என்று சொல்லப்படுகிறது.
அந்த பெண் வந்து தூசியும் தும்புமா வீட்டை வச்சிருக்கும் போது வருமானமே ஏற்படலை, எந்த பலனும் இல்லை. அதுக்கப்புறம் அவங்க அதை உணர்ந்து அதுக்கப்புறம் வீட்டை தூய்மைப்படுத்தின பிறகு பல மடங்கு வருமானத்தை கொடுத்தது மட்டும் இல்லை, புதுசாக வீடு வாங்கியும் குடியேறிட்டாங்க. இந்த பதிவு ரொம்ப அருமையாக சுவாரஸ்யமான பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.